வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே. இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பத்தாம் மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் செய்திகளுக்கு வரும் முன்பாக இன்று ஒரு குறள் அதுடன் ஆரம்பிக்கலாம். நாங்கள் இல்வாழ்வை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம், இல்வாழ்க்கை அதிகாரத்தை பற்றி. அதில் இன்றைய குறள், அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய் பெறுவதெவன். அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய் பெறுவதெவன். அறநெறியிலே இல்வாழ்வானுக்கு அறநெறி இருக்க வேண்டும். அந்த அறநெறியிலே இல்வாழ்க்கையை இல்வாழ்க்கையை அமைத்து சந்தோஷமாக மகிழ்வாக அமைத்து கொண்டவர்கள் பெற்றிடும் பயனை வேறு நெறியில் சென்று பெற்றிட இயலுமோ? முடியாது. ஆகையினால் இல்வாழ்வான் இல்வாழ்க்கையை அறநெறியில் அமைத்து கொண்டவர்கள் பெற்றிடும் பயன் அதுதான் நல்ல பயன். இல்வாழ்க்கையில் அமைந்தவர்கள் அறநெறியில் போய் பயனை பெற்றிட வேண்டும். அப்படி இல்வாழ்க்கையை அறநெறியில் சென்று அமைத்து கொண்டவர்கள் பெற்றிடும் பயனை வேறு எந்த நெறியிலும் சென்று பெற முடியுமோ? ஆனால் பெற முடியாதே என்று சொல்கிறார். மிக அழகாக எங்களுக்கு எடுத்து எம்பியிருக்கின்றார் வள்ளுவ பெருமான். ரைட், நாங்கள் செய்திகளுக்கு வருவோம். செம்மணி புதகுழி சம்பந்தமாக நாங்கள் மறந்து விட்டோம். செம்மணி புதகுழி கொஞ்ச நாள் நடைபெற்று கொண்டிருந்தது. இப்பொழுது நாங்கள் அதை மறந்து அப்படியே விட்டோம். ஒவ்வொன்றும் அப்படியே மறந்து மறந்து போகிறது. அதேபோல் செம்மணி புதகுழி நேற்று வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. வழக்கு சம்பந்தமாக அந்த நீதி நீதிமன்றத்தில் நடைபெற்றபடியினால் அது ஒரு ஞாபகமூட்டும் நிகழ்வாக இருந்திருக்கிறது. அங்கே நீதிமன்றத்தில் நடைபெற்ற போது நீதவான் செம்மணியை பற்றி பேசி செம்மணிக்கு நேரடியாக கள விஜயம் சென்றிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் இப்பொழுது மழைக்காலம் துவங்கிவிட்டது. அதற்கான அகழ்வு பணிகளை தொடர்ந்து முன்னெடுப்பது பெரும் சிரமமாக இருக்கும் என்று எங்கள் அனைவருக்கும் தெரியும். எதுவென்றாலும் மழை வருவதற்கு முதல் செய்ய வேண்டும். மழை வந்தால் அது ஒரு இதாக இந்த மாதிரி காலம் என்று சொல்வது மா மா அதுக்கு தக்க மாதிரி நாங்கள் எங்கள் விடயங்களை முடிக்க வேண்டும். ஆனால் அந்த செம்மணி விடயத்தை நாங்கள் முடிக்க முடியாமல் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் மழை வந்துவிட்டது. ஆகையினால் இது அங்கே சென்று பார்க்கின்ற போது அது வெறும் சேறாகவும் சதுப்பு நிலமாகவும் காணப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆகையினால் இந்த செம்மணியினுடைய விடயங்கள், செம்மணி அகழ்வு பணிகள் தாமதமாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதுடன் எங்களுக்கு செம்மணிக்கான நிதி ஒதுக்கீடு அரசாங்கம் பதினெட்டு ஒதுக்கில் ஒதுக்கியுள்ளது. அது காசும் வந்துவிட்டது போல் தெரிகிறது. ஆகவே காசு ஒதுக்கப்பட்டது, அரசாங்கம் சரியாக செயல்பட்டிருக்கிறது. ஆனால் எங்களுடைய அகழ்வு பணிகள் மழை காரணமாக ஒத்திவைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரைட், அடுத்தது மின்சார கட்டணத்தை பற்றி நாங்கள் நேற்று சொன்னாங்கள். நேற்று அறிக்கை வரும் என்று மின்சார கட்டணத்துக்கு பல நாடுகளில் பல இடங்களில் சென்று மக்களுடன் கலந்துரையாடி அது செய்யலாமா இல்லையான்ற ஒரு பிரச்சனை, கூட்டலாமா குறைக்கலாமான்ற ஒரு ஆய்வுகள் எல்லாம் மேற்கொண்டு எல்லாம் முடிவடைந்து அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டு நேற்று கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இன்று அதற்கான அறிக்கை வெளிவரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மின்சார கட்டணம் கூடுமா குறையுமா என்று இன்று பொறுத்திருந்தால் எங்களுக்கு தெரிய வரும். பெரும்பாலும் அதுதான் சொல்வார்கள், தொண்ணூற்றி ஒன்பது வீதம் அதிகரிக்கலாம் என தான் எதிர்பார்க்கப்படுகிறது. பார்ப்போம், மின்சார கட்டணத்தை அரசாங்கம் என்ன செய்ய போகிறது, பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு என்ன செய்ய போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து சங்குப்பட்டி பாலத்தில் அருகிலே அந்த ஆற்றிலே ஒரு சடலம் மிதந்து வந்தது, அதை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் நேற்று செய்திகளை பார்த்தோம். அந்த சங்குப்பட்டியிலே ஒரு பெண்ணினுடைய ஒரு சடலம் மிதந்து வந்தது. அதை கண்ட பொதுமக்கள் போலீசாருக்கு அறிவித்து, போலீசார் சங்குப்பட்டி என்று சொன்னால் பூநகரி பிரதேச செயலகத்துக்குரியது, அந்த பிரிவுக்குட்பட்ட பூநகரி போலீசார் வந்து அந்த சடலத்தை கைப்பற்றி அதை எடுத்து விசாரணைக்காக உடற்கூற்று பரிசோதனைக்காக அனுப்பியிருப்பார்கள். அது வழமையாக நடைபெறுகிறது. வைத்தியர் பிரணவன் தலைமையிலான குழு அதனை சோதனை செய்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த சடலம் அடையாளம் காண முடியாமல் இருப்பதால் அது எவ்வாறு இறந்தது, எவ்வாறு தானாக தண்ணியில் விழுந்து இறந்தாரா அல்லது அவர் கொலை செய்யப்பட்டாரா என்ற ஒரு விடயத்திற்காக உடல் ப கூற்று பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது பட்ட தெரிந்த விடயம். அதனால் உடற்கூறு பரிசோதனை செய்து உடற்கூற்று பரிசோதனை செய்ததன் மூலமாக அவருடைய இறப்பு தானாக இறக்கவில்லை என்றும், அவர் தலையிலே பலத்த அடிகாயங்கள் இருப்பதாகவும், அந்த தலையில் அடித்ததனால் தான் அவர் இறந்திருக்கலாம் எனவும் சொல்லப்படுகிறது. மிகவும் துயரமானதும் பயங்கரமானதுமான செய்திகள் எங்களுடைய யாழ் மண்ணில் உருவாகி கொண்டிருப்பதை நினைக்கின்ற போது பதட்டமாக இருக்கிறது. அப்போ அவர் இறந்திருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதைவிட அவருடைய முகம் அடையாளம் தெரியாமல், அடையாளம் தெரியக்கூடாது என்பதற்காக ரசாயன திரவங்கள் ஏதோ பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும், ஏனென்றால் முகம் அந்த புகைப்படங்களை பார்க்கின்ற போது மிகவும் கோரமாக இருக்கிறது, அதை பார்க்க முடியாது, அதை புகைப்படங்களை நாங்கள் வெளியிட முடியாது, அந்த அளவுக்கு கோரமாக இருப்பது இருப்பது தெரிகிறது. அது அந்த பிள்ளையை இப்பொழுது அடையாளம் கண்டிருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால் உறவினர்கள் அடையாளம் கண்டிருக்கிறார்கள். அது காரை நகரைச் சேர்ந்த ஒரு பெண் என்று சொல்லப்படுகிறது. அவருக்கு இரண்டு பிள்ளைகள், இரண்டு பிள்ளைகளின் தாயாராக இருந்திருக்கின்றார். இவருடைய சிநேகிதி நண்பி வவுனியாவில் இருந்திருக்கிறார். அந்த வவுனியாவுக்குத்தான் சென்று வருவதாகத்தான் கூறிவிட்டு சென்றிருக்கிறார். ஆகையினால் அவர் செல்கின்ற பாதையில் ஏதாவது நடைபெற்றதா? ஏனென்றால் செல்கின்ற போது அவர் பத்து பவுனுக்கு மேற்பட்ட நகைகளையும் அணிந்து கொண்டு சென்றிருக்கின்றார். ஆகையினால் நகைக்காக அவர் கொலை செய்யப்பட்டாரா அல்லது பிரச்சனைகள் எதுவும் இருக்கின்றதா என்று இப்பொழுது போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இன்றைக்கு பத்து பவுன் என்கின்ற போது மூன்று லட்சத்தை தாண்டிய விலையில் போய்கொண்டிருக்கிறது பவுன். பவுனுக்காகவே கொலைகள் நடப்பதற்கான சாத்தியங்கள் தென்படுகிறது. தயவு செய்து நகைகளை அணிந்து செல்லாதீர்கள். நகைகளை அணிந்து செல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய நகைகளை பாதுகாப்பாக ஒரு இடத்தில் அல்லது வங்கியில் கொண்டே வையுங்கள். இதனால் நகை போனாலும் பரவாயில்லை, உயிர் போகிறது. உயிரை காப்பாற்ற வேண்டும். இந்த உயிரின் பெருமதியை அறிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் உயிருக்கான பெருமதி இறைவன் எங்களுக்கு தந்தது. எங்களை கொலை செய்யவோ அல்லது எங்களை நாங்களை கொல்லவோ தற்கொலை செய்யவோ அல்ல. இது ஒரு வாழ்வை வாழ்வாங்கு வாழ்வதற்காகத்தான் இந்த எங்களை படைத்திருக்கிறான் இறைவன். ஆகையினால் அதை நாங்கள் சரியாக சீராக அதை பயன்படுத்த வேண்டும். ஆகையினால் இதை இந்த விடயத்தை நாங்கள் கருத்தில் கொண்டு கவனமாக இருக்க வேண்டும். இந்த இவர்களுடைய அந்த கொலை சம்பவமா என்னென்று உடனடியாக போலீசார் தீவிர விசாரணைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். வெகு விரைவாக தாங்கள் இதனை கண்டுபிடிப்பதாக போலீசார் கூறியிருக்கின்றார்கள். ஆகையினால் இதனை நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம். நேற்று ஆசிரியர் சங்கம் போராட்டத்தை, இடமாற்றம் சம்பந்தமான போராட்டத்தை நேற்று ஆரம்பித்திருக்கிறது. காலவரையறையற்ற போராட்டம் என குறிப்பிட்டிருந்தார்கள். இன்று இந்த அளவில் நடைபெறுகிறது இல்லையா? நேற்று மாவட்ட செயலகம் முன்பாக, ஆளுநர் செயலகம் முன்பாகவும் ஆர்ப்பாட்டத்தை தங்களுடைய கோஷங்களை சொல்லிக்கொண்டு ஆசிரியர்கள் அங்கே காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. போராட்டம் நடைபெற்றதாக தெரிவிக்க தெரிவிக்கப்படுகிறது. இதற்கான பதிலை கல்வி அமைச்சு, கல்வி திணைக்களங்கள் அதை கொடுக்கும் என்று நம்பிக்கையில் அந்த ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். உண்மையில் வெளிமாவட்ட இடமாற்றங்கள் கவனிக்கப்பட வேண்டியது. தொடராக வெளி மாவட்டங்களில் அதிக காலங்கள் இருப்பதும் அது மிகவும் வருந்தத்தக்க விடயம். ஒரு சரியான முறையில் இந்த இடமாற்றங்களை செய்ய வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொண்டு இந்த செய்திகளை நாங்கள் இத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் நான் அடுத்த செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். நன்றி.